ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம சூப்பரான 3 ஹெல்த் ட்ரிங்க் தாங்க பார்க்க போகிறோம். வாரத்தில் அட்லீஸ்ட் 3 நாளாவது டீ காஃபியை நிப்பாட்டிட்டு இந்த மாதிரி healthdrink குடித்தோம்னா ரொம்பவே நல்லதுங்க. முக்கியமாக கம்பு, ராகி, வெந்தயம் இந்த மூணையும் வச்சு 3 விதமான healthdrink ready பண்ணியிருக்கோம். இந்த ஹெல்த் ட்ரிங்க்ஸை பார்க்க முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம கம்பு வச்சு தாங்க ஒரு ட்ரிங்க் தயாரிக்க போகிறோம். இந்த கம்பை நான் முதல் நாள் இரவே ஊற வச்சு ஒரு நாள் விட்டு முளைக்க வச்சு வச்சுருக்கேங்க. இதை நம்ம எடுத்துக்கலாம். முளைக்க வச்ச கம்பில் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குங்க. அது கூடவே நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்துக்கிறேன். அது கூடவே ஒரு சின்ன துண்டு அளவு சுக்கு எடுத்துக்கிறேங்க. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காயோட அளவை உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட குறைச்சி சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், ஒரு தடவை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இதை இன்னொரு தடவை நம்ம தண்ணி விட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய இந்த healthdrink ரொம்பவே சத்தானதுங்க. ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இதோட சுவைக்கு தகுந்த அளவுக்கு நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கிறேன். அவ்வளோதாங்க, இந்த healthdrink சூப்பராக தயாராகிருச்சு. இந்த வெயில் காலத்துக்கு அவசியம் செஞ்சு சாப்பிடக்கூடிய ஒரு ட்ரிங்க்னா அது இந்த healthdrink தாங்க. வெந்தயத்தை வச்சு தாங்க ஒரு healthdrink பண்ண போகிறோம். இதுக்கு நான் ஒரு 50 கிராம் அளவுக்கு வெந்தயம் எடுத்திருக்கேன். இதை நீங்கள் ஒரு நாள் நைட்டு ஊற வச்சுட்டு அடுத்த நாள் நம்ம முளைக்கட்டை ஒரு துணியில் கட்டி வச்சோம்னா இந்த அளவுக்கு நல்லா முளை விட்டு வந்துருங்க. இந்த முளை கட்டின வெந்தயத்தில் தாங்க ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. இதை வச்சு தாங்க நம்ம இன்றைக்கி ஒரு healthdrink பண்ண போகிறோம். முதல்ல முளைக்க வச்ச வெந்தயத்தை இதில் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இதை நம்ம இப்போ கஞ்சி மாதிரி பண்ண போகிறோம். அதுக்காக ஸ்டவ்வில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு அதை நல்லா கொதிக்க விட்டு வச்சுருக்கேங்க. அது கொதிக்கக்குள்ளேயே நம்ம முளைக்க வச்ச வெந்தயத்தை தண்ணி விட்டு நல்லா மைய அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அதை தாங்க இதோட சேர்த்துருக்கேன். இது நல்லா பச்சை வாசனை போகிற வரையும் கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இப்போ தேங்காய் துருவல் ரெடி பண்ணிக்கலாங்க. நான் தேங்காய் துண்டுகளை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு சின்ன துண்டு அளவுக்கு சுக்கு சேர்த்துக்கிறேங்க. இது எல்லாத்தையும் நம்ம பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த ட்ரிங்க்குக்கு இனிப்பு சுவைக்காக நான் கருப்பட்டி எடுத்திருக்கேங்க. நீங்கள் நாட்டு சர்க்கரை இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், கருப்பட்டியை இந்த மாதிரி பொடி பண்ணி நம்ம இந்த ட்ரிங்க்கில் சேர்த்துக்கலாங்க. இது நல்லா கொதிச்சு வரட்டும்.
கருப்பட்டியெல்லாம் நல்லா கரைஞ்சி வெந்தய வாசனையோடு நல்லா ஜம்முன்னு வந்துருங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே கொதித்து வந்துருச்சு. பார்க்குறதுக்கு அப்படியே பாயசம் மாதிரி தாங்க இருக்கும். இதை நீங்கள் இப்போ சிம்மில் வச்சுட்டு நம்ம துருவி வச்சுருக்கிற தேங்காய் துருவலை இதில் சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். தேங்காயும் சுக்கும் சேர்க்கும்போது அதோடய ஃப்ளேவரே சூப்பராக இருக்குங்க. சுக்குக்கு பதிலாக நீங்கள் ஏலக்காய் கூட சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். இந்த வெயில் காலத்தில் வெந்தயக்களி கிண்டி சாப்பிட முடியல, எங்களுக்கு டைம் இல்லைங்கிறவங்க இந்த மாதிரி கூட நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாங்க. இது நீங்கள் 10 நிமிஷத்துக்குள்ளேயே இந்த ட்ரிங்க் உங்களுக்கு ரெடி பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வரவும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இதை நீங்கள் சூடாக குடித்து பார்த்தீங்கன்னா அப்படி கம கமன் வெந்தய வாசனையோடு, ஆனால் உங்களுக்கு கசப்பே தெரியாதுங்க. நம்ம கருப்பட்டி சேர்த்துருக்கோம், தேங்காய் துருவல், சுக்கு எல்லாம் சேர்த்துருக்கோங்க. நல்லா சூப்பரான ஹெல்த் ட்ரிங்க்கு. இதை நீங்கள் குடித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூட்னால் வரக்கூடிய வயிற்று வலி எல்லாமே போயிருங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டு குட்டி சுட்டீஸ்க்கு கூட நீங்கள் இதை தாராளமாக கொடுக்கலாம். ராகி மால்ட்டு தாங்க நம்ம செய்ய போகிறோம். இந்த ராகி மால்ட் செய்கிறதுக்கு முதல்ல ராகி எடுத்துக்கலாங்க. இந்த ராகியை நீங்கள் ஓவர் நைட் ஊற வைக்கணும். அடுத்த நாள் காலையில் அதை நம்ம ஒரு துணியில் கட்டி இந்த மாதிரி முளை கட்டி வச்சு எடுத்துக்கணுங்க. பாருங்கள், இது எந்த அளவுக்கு முளைச்சி வந்திருக்குன்னு. ஒவ்வொரு ராகி டக்குன்னு முளைச்சிருங்க. இல்லைன்னா நீங்கள் ஒரு கூட ஒரு நாள் முளைக்க விடலாம். இந்த அளவுக்கு முளை கட்டினதுக்கப்புறம் நம்ம இந்த ராகியை எடுத்து மால்ட் செய்யலாங்க. முளைக்கட்டின ராகியில் எவ்வளவு சத்துக்கள் இருக்குங்கிறத இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுவீங்க. வாங்க, இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி முளைக்கட்டின ராகியை நம்ம எடுத்துக்கலாங்க. இது கூடவே டேஸ்ட்டுக்காக நான் ஒரு 10 பாதாமை ஊற வச்சு வச்சுருக்கேங்க. கால்சியம் சத்து குறைபாடு உள்ளவங்கெல்லாம் வாரம் ஒரு தடவை கண்டிப்பாக ராகியை எந்த விதத்துலையாவது சேர்க்கணுங்க. அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணும்போது இப்படி முளைக்கட்டி சேர்க்கும்போது அதோட சத்து நமக்கு ரெட்டிப்பாக கிடைக்கும். இப்போது முளைக்கட்டின ராகியை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. கூடவே நம்ம ஊற வச்ச பாதாமில் தோலை நீக்கிட்டு அதையும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். நீங்கள் ஓவர் நைட் பாதாமை ஊற வச்சிங்கன்னா அதோட ஸ்கின் ஈஸியாகவே இந்த மாதிரி வந்துருங்க. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் உரிச்சிட்டு சேர்த்துக்கலாம். கூடவே 2 ஏலக்காய் சேர்க்கணுங்க வாசனைக்காக. அதையும் நம்ம இப்போ சேர்த்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க. முதல்ல தண்ணி ஊற்றாமல் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி பால் வர்ற அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுக்க போகிறோங்க. இதை ஃபில்ட்ரு பண்ணிங்கன்னா அப்படியே பால் மாதிரியே இருக்கும். உங்களுக்கு இதோட டேஸ்ட்டுமே கண்டிப்பாக பிடிக்கும். நான் சொன்ன மாதிரியே நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பிறந்த குழந்தைங்களுக்கு சத்து மாவு கஞ்சியாகவே இதை நம்ம ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாங்க. அவ்வளோ சத்துக்கள் நிறைந்தது.
6 மாத குழந்தையிலேருந்தே இதை நம்ம கொடுக்க ஆரம்பிக்கலாம். பாருங்கள், பால் எவ்வளோ திக்காக சூப்பராக வந்திருக்குன்னு. இதுவே நீங்கள் இன்னொரு தடவை கூட அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நான் 2 தடவை தண்ணி விட்டு அரைச்சி எடுத்திருக்கேன். இதை நல்லாவே இப்போ நம்ம ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம காய்ச்ச போகிறோம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேங்க. இதில் நீங்கள் இப்போ அரைச்சி எடுத்த பாலை இதில் சேர்த்துக்கலாம். பாலை சேர்த்த உடனேமே கிளற ஆரம்பிச்சிடணுங்க. இல்லைன்னா மாவு திக்காக ஆரம்பிச்சிரும். கைவிடாமல் கொஞ்சம் கிளறிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு சட்டுன்னு ஒரு 5 நிமிஷத்துலேயே பால் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிரும். டயட் கான்சியஸில் இருக்கிறவங்கெல்லாம் பால் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா இந்த மாதிரி கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் அதோடய ஃப்ளேவருக்காக ஒரு குங்குமப்பூ இதழ் சேர்த்துருக்கேன். இது நல்லா கொதித்து வரட்டும். பாருங்கள், நல்லா சூப்பராக கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதோட இனிப்பு சுவைக்காக நான் பனவெல்லம் சேர்க்க போகிறேங்க. நீங்கள் நாட்டு சர்க்கரை இருந்தால் அது கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான ராகி மால்ட் தயாராகிருச்சு. இது நல்லா கொதித்து வரவும் நம்ம இறக்கிடலாங்க. இந்த ட்ரிங்க்கை நீங்கள் ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட பிடிக்கலன்னு சொன்னால் இந்த ஒரு ட்ரிங்கே போதுங்க. அவங்களுக்கு ரொம்ப ஃபில்லிங்காகவும் இருக்கும், கூடவே சத்துக்கள் நிறைந்தது. எலும்பு வளர்ச்சிக்கெல்லாம் நம்ம ஊரில் இந்த மாதிரி ராகியை தாங்க அடிக்கடி சேர்க்க சொல்லுவாங்க. ராகியை வச்சு நம்ம சேனல்லே ஏகப்பட்ட ரெசிபிஸ் போட்டிருக்கேங்க. அதோட பிளேலிஸ்ட்டை நான் எண்டு ஸ்க்ரீன்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.